Here, right behind the left tree, one nest is hanging. But it's empty, man. Somewhere here making call. Ah, where is it here? I just saw it.
வணக்கம். நான் இன்றைக்கி பெங்களூர் அவுட்ஸ்கர்ட்ஸில் இருக்கிற பேர்ல் வேலிங்கிற ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு வந்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு மினி வாட்டர் ஃபால்ஸ், அப்படியே ஃபாரஸ்ட் பவுண்ட்ரியை ஒட்டியே இருக்குது. நம்ம அப்படியே அந்த ஃபாரஸ்ட் பேட்சுக்குள்ளே ஒரு சின்ன வாக் போக போகிறோம் இன்றைக்கி. நான் இதே இடத்துக்கு போன வாரம் வந்திருந்தேன். அப்போ தான் Paradise Flycatcherங்கிற பறவையோட கூடுகள் நிறைய பார்த்தேன். Paradise Flycatcherக்கு தமிழில் வேதிவால் குருவின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அரசவால் ஈ பிடிப்பான்னு கூப்பிடலாம். ஈ பிடிப்பான் ஃப்ளை கேச்சர். இந்த Paradise Flycatcher ஒரு ரெண்டு மூணு கூட்டில் ஆல்ரெடி குஞ்சு பொரிச்சிருந்தது. ரொம்ப ஆக்டிவாக தாய் பறவையும் அப்பாவும் ஃபீட் பண்ணிட்டே இருந்தது. அதே மாதிரி இன்னொரு பறவை Black naped monarch, அது தமிழில் கரும்பிடரி நீல ஈ பிடிப்பான்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு கூடு பார்த்தேன். அது அப்போ வந்து முட்டை அடகாத்துட்டு இருந்தது. இது எல்லாமே நல்லா ஃபோட்டோ எடுக்க முடியல, ஏன்னா போன வாரம் கொஞ்சம் மழை ஜாஸ்தி இருந்தது, அதனால் ரிட்டர்ன் போயிட்டேன். இப்போது திரும்ப என் ஃப்ரெண்டோடு வந்திருக்கேன், என்ன ஒன் வீக்கில் என்ன ஆயிருக்குன்னு பார்க்கலான்ட்டு. நீங்கள் கேட்குற அந்த ஆ ஊ சவுண்டு ஏதோ அனிமல் நினச்சி பயந்துடாதீங்க, அதுவும் டூரிஸ்ட் தான். இந்த ஃபால்ஸ்க்கு வர டூரிஸ்டில் சில பேர் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதுக்காக அப்படியே இந்த ஃபாரஸ்ட் பேட்சுக்குள்ளே வருவாங்க. அவங்க போடுற கூச்சல் தான் இது.
இந்த கூடுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால் போன வாரம் வந்திருந்தப்போ எல்லாம் ஜிபிஎஸ் லொக்கேஷன் எடுத்திருந்தேன். அதை வச்சு தான் இந்த தடவை தேடி போயிட்டு இருக்கோம். ஒரு ஜிபிஎஸ் லொக்கேஷன் மார்க் பண்ண இடத்துக்கே வந்தாச்சு. ஆனால் அந்த கூடை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. நான் சொன்னேன்ல, அது ரொம்ப சின்னதாக இருக்கும். அதேமாதிரி பறவைகள் movement இல்லைன்னா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
So tough is how it can disappear, man? Oh, it is here, man.
ஒரு அஞ்சு நிமிஷம் தேடுதலுக்கு அப்புறம் அந்த கூட்டை கண்டுபிடிச்சோம்.
How much confusing.
அதில் ஒரு தாய் பறவை இன்னும் அடகாத்துட்டு இருந்தது. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த இடத்த விட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
I will go and come back.
போன வாரம் குஞ்சுகளோடு பார்த்த Paradise Flycatcher கூட்டை நோக்கி போகலான்னு முடிவு பண்ணி நடந்தோம்.
How I am searching here for a long time. Sort of, no?
போகிற வழியிலேயே சில ஃபோட்டோகிராஃபர்ஸ் நான் சொன்ன அந்த பிளாக் நேப்டு மொனார்க்கை ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க. நான் சொன்ன மாதிரி போன வாரம் அது முட்டையை அடகாத்துட்டு இருந்தது.
Here, in the high level you can see one nest.
இந்த வாரம் கொஞ்சம் பொரிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்க்கலாம். கேமராவில் ஜூம் பண்ணி பார்க்கும்போது குஞ்சுகள் பொரிச்சது தெரிஞ்சுது.
ஆனால் ஆல்ரெடி நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்கிறதுனால பயந்துட்டு தாய் paravai பக்கத்தில் வராத மாதிரி இருந்தது. அதுலேயும் சில ஃபோட்டோகிராஃபர்ஸை கேமராவை ரொம்ப பக்கத்தில் வச்சுருந்தாங்க. சரி, நம்மளும் அங்கே க்ரௌடு சேர்க்க வேணான்ட்டு முன்னாடி போயிட்டு வரும்போது திரும்ப இதை ஃபோட்டோ எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டு கிளம்பிட்டோம்.
Does it come to feed or like uh, waiting?
Yeah, you can feed. You can feed.
Hmm.
So we are waiting because we set up cameras. We want to do a remote.
Waiting from far.
<laughs>
It will not come.
Chalo.
போகிற வழியிலே ஒரு பிரான்ஸ்டு ட்ராங்கோவோட கூடையும் பார்த்தோம்.
Okay, Drango is there. See.
ட்ராங்கோங்கிறது தமிழில் கரிச்சாங்குருவின்னு சொல்லுவோம்.
Here. There's a nest. Come this side. Behind. Ah.
பிரான்ஸ்டு ட்ராங்கோ வெண்கல கரிச்சான்.
Sitting, no?
Yeah,
<laughs>
that
அதுவும் முட்டை அடை காத்துட்டு இருந்தது. அந்த கரிச்சாங்குருவியோட ஃபோட்டோஸில் எடுத்துகிட்டு நாங்கள் முன்னாடி போக ஆரம்பித்தோம்.
Where is it?
somewhere it's fine. Sitting, sitting.
போகிற வழியில் நடக்கிற பாதை மேலேயே ஒரு கூடு தொங்கிட்டு இருந்தது.
Look at this nest. Is something sitting here? Right on the pathway.
Hmm.
There's a nest hanging, see that? Anything in there? Sure. Huh?
Hmm, this one is green. Hmm, okay, I can try to create the perch here. I think.
பக்கத்தில் போய் பார்த்தா அது அபேண்டன்டு. யூஸ்வலாக பேர்ட்ஸு ஓவர் டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுன்னா அந்த கூட்டை விட்டுட்டு போயிடும், வேறு கூடு கட்டதுக்கு வேறு இடத்துல பார்க்க போயிடும். பேசிக்காக என்ன நடந்திருக்குன்னா, இது கட்ட ஆரம்பிக்கும் போது இந்த இடத்துல நிறைய டூரிஸ்ட் இருந்துக்க மாட்டாங்க, இந்த வழியாக நிறைய பேர் வந்திருக்க மாட்டாங்க, மழை ஜாஸ்தி அது இதுன்ட்டு. இப்போ இந்த இடம் கொஞ்சம் ஃபோட்டோகிராஃபர்ஸ் மத்தியில் பாப்புலர் ஆனதுனால நிறைய பேர் வராங்க.
I think it would have abandoned or not.
இதுவும் பாதை பக்கத்துலேயே இருக்கிறதுனால ரொம்ப Disturb ஆகி அந்த கூட்டம் அப்படியே கைவிட்டு இருக்கும்.
Very accessible. Mm-hmm. Chalo. Okay. One nest is here. Yeah, yeah. It is hanging.
ஒரு வழியாக போன வாரம் பார்த்த அந்த Paradise Flycatcher-ஓட கூடுகள் பக்கத்தில் வந்தாச்சு. இந்த இடத்துல தான் ரெண்டு கூடுகள் இருக்குது. ஆனால் ரெண்டுமே இப்போ எம்டியாக இருக்குது.
It will be empty, right?
போன வாரம் ரெண்டுத்துலேயுமே ரொம்ப ஆக்டிவாக ஃபீடிங் நடந்துட்டு இருந்தது, குஞ்சுகளும் ரொம்ப ஆக்டிவாக இருந்தது. அந்த வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள்.
Feeding, feeding. But it's empty, man.
ரெண்டு கூடுமே கம்ப்ளீட்டாக காலியாக இருந்தது. எங்களுக்கு ஒன்றும் புரியலை, என்னடா ஒரே வாரத்தில் எல்லா குஞ்சும் வளர்ந்து பறந்துருக்குமா, இல்லை ஏதோ டிஸ்டர்பன்ஸ்னால தாய் தந்தை பறவைகள் கூட்டையும் குஞ்சையும் அபேண்டன் பண்ணிட்டு போயிருக்குமான்னு புரியலை. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் இங்கேயே ஒரு fifteen to thirty minutes wait பண்ணோம். எந்த மூமெண்ட்டுமே இல்லை. அதில் ஒரு கூடு கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகியிருந்தது. சரி, குஞ்சுகள் கொஞ்சம் வளர்ந்து கூட்டை விட்டு வெளியே போயிருக்குன்னு ஒரு ஹோப்போட ரிட்டர்ன் கிளம்புனோம். ரிட்டர்ன் போகிற வழியில் நம்ம முன்னாடி பார்த்த அந்த பிளாக் நெப் மோனாக் கூட்டு பக்கத்தில் வந்தோம். இப்போ அங்கே ஏற்கனவே அந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் கிளம்பிட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் சேஃபான டிஸ்டன்ஸ்லேயே வெயிட் பண்ணோம். எப்படியும் குஞ்சுகளுக்கு சாப்பாடு கொடுக்க தாய் தந்தை பறவைகள் வரும்ன்ட்டு நாங்கள் கேமராலாம் அங்கேயே செட் பண்ணி வெயிட் பண்ண ஆரம்பித்தோம்.
Somewhere making call.
நாங்கள் கேமராலாம் செட் பண்ணிட்டு வெயிட் இருக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பக்கத்துலேயே ஒரு குருவி ரொம்ப சத்தம் போட்டு இருந்தது. என்னென்னு பைனாக்குலரில் தேடி பார்த்தப்போ அதுவும் பிளாக் நெப் மொனாக்.
ஏன் ஒருவேளை எங்களால் டிஸ்டர்ப் ஆகி இவ்வளோ கத்துதான்ட்டு நான் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கும்போதே பார்த்தா இன்னொரு பக்கம் அதோட பேர் வந்து குஞ்சுகளுக்கு போய் ஃபீட் பண்ணிட்டு இருந்தது. பேசிக்காக என்ன நடக்குதுன்னா, அப்பா paravai எல்லாத்தையும் டைவெர்ட் பண்ணுது, சவுண்டு கொடுத்து எல்லாத்தையும் டைவெர்ட் பண்ணுது. அம்மா paravai போய் குஞ்சுகளுக்கு ஃபீட் பண்ணிட்டு இருக்குது.
It is feeding down. Feeding, feeding.
நான் இன்றைக்கி ரெண்டு கேமரா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் இப்போ பார்க்குறது Sony A sixty seven hundred, சோனியோட mirrorless camera. இது கூட Sigma sixty six hundred lens use பண்ணிட்டு இருக்கேன். செம்ம கிளாரிட்டி உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி கேமராவில் ஆட்டோ ஃபோக்கஸ் இருக்குது, சப்ஜெக்ட் ட்ராக்கிங் ஆட்டோ ஃபோக்கஸ். ரெண்டாவது கேமரா வந்து Nikon P eleven hundred use பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு point and shoot camera with high zoom, கிட்டத்தட்ட three thousand mm range. But interchangeable lens கிடையாது. ஐ மீன் லென்ஸு வேறு லென்ஸ் மாற்ற முடியாது. ரொம்ப நேரமாக நின்று டயர்டாகி கொஞ்சம் போய் உட்காரலான்ட்டு ஒரு பாறை மேலே உட்காந்தேன். அப்படியே நிக்கானோட ஜூமை ட்ரை பண்ணலான்னு ஜூம் இங்கேருந்தே ஜூம் பண்ணேன். நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஜூமு எவ்வளோ கிளாரிட்டி இருக்குன்ட்டு.
திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கும்போது நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா அந்த கரிச்சாங்குருவி, அது கூட்டு பக்கத்துலேயே இன்னொரு Paradise Flycatcher கூடு இருந்தது. இது எப்படியோ சர்ப்ரைசிங்லி போகும்போது நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தா கூடு எம்டியாக இருக்கிற மாதிரி இருந்தது. நாங்கள் இருந்த ஆங்கிள்லேருந்து கூட்டுக்குள்ளே முட்டை இருக்குதா குஞ்சு இருக்கான்னு தெரியல, வேறு பறவையும் பக்கத்தில் இல்லை. சரி வெயிட் பண்ணி பார்க்கலாமேன்ட்டு கேமராலாம் செட் பண்ணிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். அப்போ தான் அந்த வெண்கல கரிச்சானை இன்னும் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா நேக்கா அந்த தாய்க்குருவி கூட்டுக்கு வந்து அடகாத்துட்டு இருந்தது. கடைசியாக என்னோடய ஃபேவரேட் நிக்கான் ஜூம் அவுட் ஷாட்டோட இன்றைக்கி birding செஷனை க்ளோஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஆல்ரெடி மணி மதியம் ஒன்றாயிடுச்சு, செம பசி. திரும்பி ரிட்டர்ன் வரும்போது போன வாரம் பார்த்த குஞ்சுகள் என்ன இருக்குன்னு மனசில் ஓடிட்டே இருந்தது. சில சமயம் ஃபோட்டோகிராஃபர்ஸே நல்ல ஃபோட்டோ வேணும்ன்ட்டு ரொம்ப பக்கத்தில் போய் கூடுகளை டிஸ்டர்ப் பண்ணிடுறாங்க. அதனாலே நல்ல நிறைய பறவைங்க கூடையும் குஞ்சையும் அபண்டன் பண்ணிட்டு போயிடுது. அட்லீஸ்ட் இந்த கூடுகளாவது அடுத்த வாரம் வரைக்கும் இருக்குமான்னு ஒரு பயம் கலந்த கவலையோடு தான் இன்றைக்கி செஷனை முடிச்சுட்டு கிளம்புறோம்.